இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தையொட்டி நாகையில் சுனாமியின் பொழுது உயிரிழந்தோரின் நினைவு ஸ்தூபியில் உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் தீபம் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை. காப்பகத்தில் வளர்ந்து திருமணமாகி அவர்கள் ஈன்றெடுத்த குழந்தைகளை வாஞ்சையுடன் தூக்கி கொஞ்சி குலாவி பழைய நினைவுகளை நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்த ராதாகிருஷ்ணன்.
அம்மா, எல்லாருக்கும் நமக்கு ஏதாச்சும் அதுக்கு
இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியில் நாகை மாவட்டத்தில் ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் நினைவாக நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களில் சுனாமி நினைவு ஸ்தூபி அமைக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி நினைவு தினம் இருபதாம் ஆண்டு அனுசரிக்கப்பட உள்ளதையொட்டி இன்று நாகை மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் கீச்சாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள சுனாமி நினைவு ஸ்தூபிக்கு சென்று அங்கு உயிரிழந்தோரின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி தீபமேற்றி மலர் தூவி பிரார்த்தனை செய்தார். அதனைத் தொடர்ந்து சாமாத்தான்பேட்டையில் உள்ள அன்னை சத்யா அரசு குழந்தைகள் காப்பகத்திற்கு சென்ற அவர் அங்கு சுனாமியின் பொழுது பெற்றோர்களை இழந்து தங்கி பயின்று வளர்ந்து வந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை சந்தித்து பேசினார். இதில் அரசு காப்பகத்தில் தங்கி பயின்று தற்பொழுது திருமணமாகி குழந்தைகள் ஈன்றெடுத்த பெண் பிள்ளைகளை உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆட்சியர் ஆகாஷ் ஆகியோர் சந்தித்து அவர்களிடம் நலம் விசாரித்தனர். அப்பொழுது அவர்களின் குழந்தைகளை கைகளில் தூக்கி வாஞ்சையாக கொஞ்சி குழாவிய உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் சிறு பிள்ளையாக காப்பகத்தில் சேர்க்கப்பட்ட அந்நாளின் நினைவுகளை அவர்களிடம் கூறினார். அதனைத் தொடர்ந்து சுனாமியில் பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு சால்வை அணிவித்து புத்தகங்களை வழங்கிய உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் பிறந்து இருபத்தி இரண்டு நாட்களாகி பெயர் வைக்காத ஒரு குழந்தைக்கு ராஜ் என பெயர் சூட்டினார்.
சில்ட்ரன் சொல்லுங்க. உங்களை மறக்கவே முடியாது. What we use to டூனா, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து every day, Dhanvi Prasad, myself, every two days will spend. ரொம்ப எவ்வளோ குழந்தைகள் பாரு. You are the selector. Anitha உன்னோடையும் photo இருக்கு. இன்னைக்கு இப்போ இருபது ஆண்டு ஆகக்கூடிய நிலையில ரொம்பவே ஒரு டச்சிங்கான நிகழ்ச்சி என்னன்னாக்க, இந்த பர்டிகுலர்லி அன்னை சத்யா இல்லத்துல நம்ம அந்த காலகட்டத்துல ஒரு ஒன்றரை ஆண்டு எப்பவுமே இரண்டு மூணு நாட்களுக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய இந்த அன்னை சத்யா இல்லத்துல வரந்த வளர்ந்த அந்த மாணவ செல்வ மாணவ மாணவ செல்வங்கள் இவங்க டோட்டலி ஒரு நூற்றி அறுபத்தெட்டு பேர். முதல்ல மீனான்னு ஒரு பொண்ணு வந்த நிலையில நூற்றி அறுபத்தெட்டு பேர் ரெண்டாம் கட்டத்துல வந்து கடைசியா ஒரு நூற்றி அறுபத்தேழு பேர் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு தருணத்திலையும் அவங்களோட வளர்ப்பை பார்க்கும்பொழுது இன்னைக்கு இருபது ஆண்டு முடியும் போது எல்லாரும் மீனா தவிர எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுது. மீனாவுக்கும் அடுத்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி கல்யாணம் ஆக போறது. இந்த தருணத்துல அவங்களோட பிள்ளைகளோட அவங்களை சந்திக்கும் பொழுது, அதுவும் மதிப்பு மிகுந்த மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர், ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து அரசோட அரசுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் இந்த மாதிரி ஒரு பேரிடர்ல உடனடியாக ஒரு அரசே நடத்தக்கூடிய ஆர்ஃபனேஜ் இவங்க இந்த இல்லத்தை தொடங்கினாங்க. அதுவும் அன்னை சத்யா இல்லன்னு பேரிட்டு. அது மட்டும் இல்லாமல் தொண்டு நிறுவனங்கள் இதுக்கு நிறைய மூன்றரை கோடி ரூபாய்க்கு இந்த அளவுக்கு மிக சிறப்பாக வீடு மாதிரி கட்டி கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி கூறி, எங்களுக்கு இது ஒரு மிக நெகிழ்ச்சி, ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு இமோஷ்னல் டைம்ங்க. ஏனென்றால் இவ்வளோ பெற்றோர் இன்னைக்கு அவங்கெல்லாம் பெரியவங்களாகி அவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டாங்க. அவங்க எப்படி உரிமையோட அப்பா அம்மான்னு சொல்றதோட இன்னைக்கு தாத்தா பாட்டி அப்படிங்கிற நிலைக்கு ஆனால் கூட, சிலர் அதை வேற மாதிரி புரிந்தால் கூட அவங்களோட அன்பு பாசமும் அதே மாதிரி அவங்களோட ரெசிலியன்ஸு இவ்வளோ இழப்பு இருந்ததை தாண்டி இன்னைக்கு இருபது ஆண்டு முடியும் பொழுது அவங்க அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்க லெவலுக்கு முன்னேறி இருக்காங்க. சிலர் எம்பிஏ படிச்சிருக்காங்க, நர்சிங் படிச்சிருக்காங்க, யோகா படிச்சிருக்காங்க, சிலர் ஏன் நியாய விலை கடையில பணியாற்றுறாங்க. ஆனா எல்லாருக்கும் அந்த வாழ்ந்து காட்டி மற்றவர்களுக்கு இந்த மாதிரி உள்ள பேரிழ பேரலையில ஏற்பட்ட பேரிழப்பை தாண்டி அவங்களால் வர முடியும்னா நம்ம எல்லாரும் அவங்களை தனவணங்குறோம். எங்களுக்கும் இது ரொம்ப இமோஷனல் மூமெண்ட். நான் என் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி சொல்றேன். இந்த குழந்தைகள் இன்னைக்கு குழந்தைகளா இல்லை, எல்லாரும் பெரியவங்களாயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. கிருத்திகாவாக இருக்கட்டும், நானா இருக்கட்டும், எங்கள் குடும்பங்களுக்கு அது ஒரு ஒவ்வொரு அவங்களோட அன்பு பாசம் அதை நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. டெஃபினெட்லி ஒரு ரொம்ப டச்சிங் மூமெண்ட்டுங்க. நன்றி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.